இன்றைக்கி நம்ம சேனலில் பசலை கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட நாலஞ்சு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, அதை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்ததும் அடுப்பு கம்மியாக வச்சுட்டு இதை லைட்டாக வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், அதையும் பொடியாக நறுக்கி உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை மறுபடியும் கலந்து விட்டுக்கோங்க. நான் கீரையை அலசிட்டு வெட்டி அப்படியே போட்டேன். அதனால் இதில் கொஞ்சம் தண்ணி இருந்தது. உங்களுக்கு ட்ரையாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு அப்புறமா வதக்கிட்டு அப்புறமா ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். கீரை நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கூட இதில் கொஞ்சம் தண்ணி சத்து இருக்குது. அதை இப்படி கிண்டினிங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆயிரும். ஃபைனலாக இதில் கோகோனட் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நல்ல காரசாரமான கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது புளிக்குழம்பு, சாம்பார் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். வாரத்தில் ரெண்டு மூணு தடவை கீரை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.